ஃபிக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ். ஃபிக்கு வகுப்பில் வந்து கடைசியாக வந்து நம்ம வந்து அதான் இக்காமத்தை பற்றி பார்த்தோம் கடைசியாக. அதுக்கு முன்னால் வந்து சுத்தம் சம்மந்தமாக அதெல்லாம் பார்த்துட்டோம். தொழுகை வரைக்கும் வந்துட்டோம். இதில் அதானுடைய பாடத்தில் வந்து அதானில் வந்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் அதானுக்கு பதில் சொல்கிறத நம்ம பார்க்கல. அதான் சொல்கிறது வரைக்கும் பார்த்தோம். அதானுக்கு பதில் சொல்கிறத பொறுத்த வரைக்கும் இமாம் எதெல்லாம் சொல்கிறாரோ அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொன்னால் நம்மளும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னால் நம்மளும் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி இமாம் எதையெல்லாம் சொல்கிறாரோ அதையெல்லாம் திருப்பி சொல்கிறதும், ஹையால் அஸ்ஸலா ஹையால் அல் ஃபலாக்கு மட்டும் என்ன சொல்கிறோம், மாற்றி சொல்லுவோம். அதே போல் இதில் இன்னொன்று வருது என்னன்னு சொன்னால், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் வ அன அப்படின்னு சொல்லிக்கலாம். இது யார் அறிவிக்கிறாங்கன்னா முஆவியர் அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸை. மதீனால இருந்துட்டு சொல்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மிம்பரில் இருக்கக்கூடிய நேரத்தில் பாங்கு சொல்லப்பட்டது. அதில் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் எப்படி பதில் சொன்னாங்கன்னா வ அன, நானும் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி வானன்னு சொல்லிக்கலாம். அதே போல் சேமாகவும் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹும் சொல்லிக்கொள்ளலாம். அதே போல் அதானுடைய துவா, அதான் சொல்லி முடிந்ததற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவா இருக்குது. அந்த துவாவும் யாருக்கு தெரியுமா? என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். ஹிதாயத்துல்லா பாய்.
اللهم رب هذه الدعوة
ஆ ஆ ஆ
آتي سيدنا محمد وسيلة.
இதில் வந்து இந்த செய்யுதுனாலாம் வர்றது வந்து நம்மலாம் வந்து ஆட் பண்ணிக்கிறது நம்ம ஊர்களில். இது வந்து அல்லாஹுமா ரப்ப ஹாதிஹி தாவத்தி இத்தாமா வசலாத்தில் காயிமா ஆத்தி முஹம்மதில் வசீலத்த வல் ஃபதீலா ஒபஅசவு மக்காமம் மஹ்மூத் அல்லதி வ அத்தா. இது வந்து நம்ம ஊரில் இன்னகலா துலிஃபுல் மியாத்துலாம் சொல்லுவாங்க. இது செய்தி ஹதீஸ் வந்து இந்த துவா தான் இப்போ நான் சொன்னது, வ அத்தா வரைக்கும் தான்.
முன்னாடி சலவாத்து சொல்லிக்கலாமா?
அது நம்ம ஊரில் சொல்லிப்பாங்கல்ல.
இல்லை, சலவாத் சொல்லிக்கிட்டு தான் அல்லாஹ் அல்லாஹ் சொல்லி அலா.
ஆ சரி, அதை சொல்கிறீங்க. இது துவா வந்து இதுதான், சரிங்களா? அதே போல் ரெண்டாவது, இதற்கு பிறகு தொழுகைக்குள்ளே போகக்கூடிய நேரத்தில் தொழுகைக்கு வந்து மிக முக்கியமானது வந்து அதாவது ஷுருத் மூன்றாக பிரிப்பாங்க தொழுகையில். ஒன்று வந்து ஷுருத், நிபந்தனைகள், தொழுகைக்குரிய நிபந்தனைகள். ரெண்டாவது வந்து ருக்குன், தூண்கள். மூன்றாவது வந்து வாஜிப். இதில் ஷுரூத்துகள்னால் என்னென்னா, லேசாக புரியணும் அப்படின்னு சொன்னால், தொழுகைக்கு வெளியே என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நிபந்தனை. அதாவது தொழுகைக்கு உள்ளே வருவதற்கு முன்னால் என்னெல்லாம் செய்கிறது, உது செய்கிறது, சுத்தம், இடம், அதே போல் உடை, நம்ம உடல், இதெல்லாம் சுத்தமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து நிபந்தனைகள். அதே போல் ருக்குன்னா என்ன சொன்னால் கட்டாயமாக நாம் அதை தொழுகையில் செய்யணும், தொழுகைக்கு உள்ளே உள்ளது. இதில் ஏதாவது நாங்கள் விட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ருக்கு, அந்த ரக்காத்தையே வந்து என்ன செய்யணும், மீட்டணும். இது வந்து ருக்குன். அதே போல் வாஜிப் கடமை. இது என்ன சொன்னால், தொழுகையில் சில விஷயங்கள் இருக்குது, அதை வந்து மறந்துட்டோம் அல்லது செய்யாமல் விட்டோம்னு சொன்னால் சஜிதா சஹு செய்வோம், சரிங்களா? மறதிக்கான 2 சஜிதாக்களை செய்வோம்.
அதே போல் ஃபிக்ஹ் ரீதியான சுத்தம் வந்து அவசியம். இது வந்து நிபந்தனைகளில் உள்ளது. சரிங்களா? அதாவது ஃபிக்ஹ் ரீதியான சுத்தம், அதான் நான் சொன்னேன். ஃபிக்ஹ் தொழுகைக்கான ஒரு சுத்தம் இருக்குது, பொதுவான ஒரு சுத்தம் இருக்குது. இப்போ ஒரு எச்சில் பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் ஃபிக்ஹ் ரீதியாக அது வந்து அசுத்தம் இல்லை. ஆனால் அது ஒரு அசுத்தம் தான், நம்ம பார்வையில் அசுத்தம். ஆனால் தொழுகைக்கு அது கூடாமல் ஆக்குமா அப்படின்னு சொன்னால் அது ஆக்காது. அதே போல் ரத்தம், இதெல்லாம் நம்ம பார்த்தோம் போன வகுப்புலையே. அப்போது ரெண்டாவதாக அவுரத். பெண்களை பொறுத்த வரைக்கும் முகம், கைகளை தவிர மற்ற எல்லாத்தையும் மறைக்கணும். கால்கள் உட்பட. காலுக்கு வந்து அதாவது அடிப்பாதம் இருக்குல்ல, சஜிதா பண்ணக்கூடிய நேரத்தில் அது தெரிகிறது பிரச்சனை இல்லை. இது வந்து எல்லாமே வந்து இமாம்களுடைய கருத்து, இமாம் சவுக்கானியுடைய கருத்து தான் எடுத்திருக்கேன். அதில் சில வந்து மாறலாம். சில பேர் வந்து கால் தெரியலாம் சொல்லுவாங்க, சில பேர் கால் வந்து சாக்ஸ் போட்டு முழுசாக மூடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் கால் மறைஞ்சிருக்கணும், அது வந்து எல்லாருடைய கருத்து. அதே போல் டவல் அணிஞ்சு தொழலாமா ஏன்னு சொன்னால் டவல் வந்து சில பேர் வந்து அணிஞ்சு தொழலாமான்னு கேட்கறது. அவுரத் அப்படின்னு சொன்னால் ஆண்களுக்கு வந்து இடுப்பில், அதாவது தொப்புளுக்கு மேலேருந்து முட்டிக்கு கீழே வரைக்கும், இது வந்து பொதுவான ஆண்களுடைய அவுரத். அப்போ இதை மட்டும் அணிஞ்சு தொழலாமான்னா அப்படி தொழக்கூடாது, அப்படி யாருமே தொழ மாட்டாங்க. இது என்னென்னா முடியாத ஒரு கட்டத்தில் எப்போ வந்து கடைசி இது மினிமம் லிமிட் எப்படின்னு சொன்னால் இந்த தொப்புலேருந்து முட்டிக்கால் வரைக்கும். அதே போல் சில பேர் என்ன செய்வாங்கன்னா டவலை வந்து மேலே இப்படி அங்கியாக போட்டு தோளில் போட்டு தொழக்கூடிய நேரத்தில் அது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் இஹ்ராம் போடுவோமே, இப்படி ஒரு பக்கத்தை மேலே போட்டுட்டு என்ன செய்யணும், தொழுகணும், தொங்க விடக்கூடாது. ஒரு ருக்கு போகக்கூடிய நேரத்தில் அது தொங்கிச்சு அப்படின்னு சொன்னால் அது பிரச்சனை இல்லை, ஆனால் எடுத்து போட்டுக்கொள்ளணும். அதே போல் பெருமைக்கான ஆடை அணிந்து கொண்டு தொழக்கூடாது. பெருமைக்காகவே என்ன செய்யும், சில ஆடைகள் முன்னால் இருந்துச்சு, அதையெல்லாம் என்ன செய்யக்கூடாது, அணிந்து தொழக்கூடாது. அதே போல் சுத்ரா அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம் தொழுகையில் வந்து. தொழுகையில் சுத்ரா அப்படின்னு சொன்னால் தடுப்பு. எங்கே நம்ம தொழுகிறதாக இருந்தாலும் நமக்கு முன்னால் ஒரு தடுப்பு இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து பின்னால் தொழுகை பள்ளிக்கு பின்னால் இருந்து தொழுவோமே, கடைசி ரக்கா இங்கே லைனில் சஃப்பில் இந்த மாதிரி நின்று தொழக்கூடிய நேரத்தில் தடுப்பு இல்லாமல் நம்ம என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. அல்லது முன்னுக்கு போய் என்ன செய்யணும், ஒரு செவரையோ தூணையோ வந்து எதையாவது ஒன்று, இந்த குரான் வைக்குவாங்கல்ல, அதையாவது கூட வச்சுக்கிட்டு தொழணும். ஏதாவது ஒரு தடுப்பு இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈட்டியை நட்டு வச்சு தொழக்கூடியதாக வரக்கூடிய செய்தி சஹீஹ் புகாரியில் 498, அதே போல் இப்னு மாஜாவில் 954 செய்தியாக வருது. அதே போல் இடைவெளி வந்து குறைந்தது ஒரு ஆடு போகக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சஹல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நம்ம சஜிதா செய்யக்கூடிய இடம். அதே போல் சஃபுனுடைய ஒழுங்குகளை பற்றி சொல்கிறாங்க. இரண்டு கால்களும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இருக்கணும். நம்ம கால் இல்லை, பக்கத்தில் நிற்கிறவரோட காலோட கால் சேர்த்து தோளோட தோள் சேர்த்து நிற்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் வந்து அதில் இடைவெளி விடுறாரோ அங்கே யார் வர்றா, ஷைத்தான் வந்துடுவான். வந்து என்ன செய்வான், உள்ளத்துக்கு இடையில பிரிவினை ஏற்படுத்துவான், சண்டையை ஏற்படுத்துவான். சரிங்களா? இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தது. அதே போல் இதில் வந்து ருக்குன்களை பார்ப்போம்.
ருக்கன்கள்னு சொன்னால் நான் என்ன சொன்னேன்? பில்லர். இதை விட்டோம்னு சொன்னால் அந்த ரக்காத்தையே திருப்பி தொழணும். இதில் முதலாவது வந்து நீயத். நீயத் கண்டிப்பாக வைக்கணும். தொழுகிறதுக்கு முன்னால் வாயால் சொல்லணும் அவசியம் இல்லை. நீயத் அப்படிங்கிறது வந்து உள்ளத்தால் எண்ணுவது. அதனுடைய அர்த்தமே என்ன? நீயத்துடைய எண்ணம் உள்ளத்தால் எண்ணுவது. வாயால் வந்து நான் வந்து கிபிலாவை முன்னோக்கி அல்லாவுக்காக தொழுகிறேன் இப்படிங்கிறத சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து என்ன தொழுகிறோங்கிறத நீயத் உள்ளத்தில் வைக்கிறது. அதே போல் இரண்டாவது கியாம், நிலையில் நிற்கிறது. நிலையில் நிற்கிறோமே, தக்பீர் கட்டி நிலையில் நிற்கிறது வந்து ஒரு ருக்குன். அதே போல் தக்பீரத்துல் இஹ்ராம், கைகளை வந்து உயர்த்துறது. கைகளை உயர்த்தக்கூடிய நேரத்தில் நாம் வந்து அல்லாஹ் அக்பர் சொல்லி கையை உயர்த்தோம்ல, இதை வந்து தோள் புஜத்துக்கு அளவுக்கோ அல்லது காதுகளுக்கு அளவுக்கோ, காதினுடைய சோனை அளவுக்கோ தோளினுடைய புஜத்துக்கு அளவுக்கோ உயர்த்தி கொள்வது தக்பீரத்துல் இஹ்ராம். அதே போல் அதாவது உது வந்து திறவுகோல், சரிங்களா? உது வந்து தொழுகையினுடைய திறவுகோல். தொழுகை என்பது என்ன அப்படின்னு சொன்னால் தக்பீரில் தொடங்கி தஸ்லீமில் முடிகிறது. தக்பீரில் அல்லாஹ் அக்பரில் தொடங்கி சலாமில் தஸ்லீமில் முடிகிறது தான் தொழுகை அப்படிங்கிற வரக்கூடிய செய்தி அபுதாவுதில் 61வதாகவும். அதே போல் விரல்களை நீட்டி வைக்கிறது. விரல்களை வந்து இப்படி சில பேர் வந்து இப்படிலாம் வைப்பாங்க. அப்படி இல்லாமல் விரல்களை நீட்டி வச்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை உயர்த்தியிருக்காங்க. அதாவது திர்மிதியில், சுனன் திர்மிதியில் 240வது செய்தியாக பதிவு செய்யப்படுது. அதே போல் கைகளை எப்போல்லாம் உயர்த்தணும் அப்படிங்கிற வரக்கூடிய செய்தி வந்து சஹீல் முஸ்லீமில் 642, சஹீல் புகாரில் 739 வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலையில் நிற்கக்கூடிய நேரத்திலையும், அல்லாஹ் அக்பர் சொல்லி நிலையில் நிற்கக்கூடிய நேரத்திலையும், ருக்கு போகக்கூடிய நேரத்திலையும், ருக்குவிலிருந்து எழும்பக்கூடிய நேரத்திலையும், இது அல்லாமல் இரண்டாவது அத்தஹியாத்தில் உட்காருவோமே, இரண்டாவது அத்தியாயத்தில் உட்கார்ந்து மூன்றாவது எந்திரிக்கக்கூடிய நேரத்தில், நிலைக்கு வரக்கூடிய நேரத்திலையும் என்ன செய்கிறது? கைகளை உயர்த்தி கொள்வது. புரிஞ்சதில்ல? கைகளை எப்போல்லாம் அல்லாஹ் அக்பர் சொல்லும்போது உயர்த்தணும்னா தக்பீர் கிட்டும்போது, ருக்குவுக்கு போகக்கூடிய நேரத்தில், ருக்குவிலேருந்து எழும்பக்கூடிய நேரத்தில். அதே போல் அடுத்ததாக இரண்டாவது அத்தஹியாத்தில் உட்கார்ந்துட்டு மூன்றாவது நிலைக்கு வரக்கூடிய நேரத்திலையும் கையை வந்து உயர்த்தி கட்டணும் அப்படிங்கிற வரக்கூடிய செய்தி. அதே போல் சூரத்துல் ஃபாத்திஹா வந்து ஃபர்லானது. சூரத்துல் ஃபாத்திஹா இமாம் ஓதினார் அப்படின்னு சொன்னால் நமக்கு அது ஃபர்லாகாது, நம்ம ஓதாமலேயும் விடலாம். சில இமாம்கள் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இமாம் ஓதினாலும் இவங்களும் ஓதி கொள்வாங்க. ஆனால் அது சரியான கருத்து இல்லை. அப்படி செஞ்சாலும் தப்பு இல்லை. ஆனால் என்ன செய்யுது, அவங்க ஓதுனா நம்ம மேலே அது கடமை இல்லை. அவங்க சூறா ஓதுனாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சூறா ஓதணுங்கிற கடமை கிடையாது. ஆனால் இப்போ வந்து சுன்னா தொழுறீங்கன்னு வைங்களேன், சுன்னத் தொழுகை தொழுறீங்க, 2 ரக்காத் சுன்னத் தொழுறீங்க அல்லது நஃபீல் தொழுறீங்க. இதில் வந்து சூரத்துல் ஃபாத்திஹா கட்டாயமா ருக்குனா அல்லது இல்லையா, சுன்னாவா? கட்டாயம்தான். சுன்னத் தொழுகை தானே, அது சுன்னத்தில் என்ன வந்து ஃபர்லா அப்படின்னு நினைக்கக்கூடாது. எப்போ நம்ம சுன்னத் தொழுகிறோமோ அது நமக்கு ஃபர்லாயிருது. சுன்னத் தொழுகைக்கு உள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது ஃபர்லாயிரும். அதில் என்னெல்லாம் ருக்குன்னு இருக்கோ அதெல்லாம் நாம் என்ன செய்யணும், பின்பற்றணும். அதே போல் ருக்கு செய்கிறது ருக்குன்களில் உள்ளது. அதே போல் நிலை, அதுக்கு பிறகு சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, இது ரெண்டும் வந்து புகாரில் 6251 52வது செய்திகளாக வருது. அதே போல் சுஜூத், சஜிதா செய்யக்கூடிய நேரத்தில் 7 உறுப்புகள் தரையில் படணும் வரக்கூடிய செய்தி புகாரில் 809வது செய்தியாக வருது. 7 உறுப்புகள்னால் நெற்றி, அதே போல் 2 மூக்கு சொல்லுவாங்க, நெற்றி, 2 கைகள், மூக்கு, 2 கால்கள், அதே போல் 2 அதாவது என்ன விரல்கள். இது மூக்கு வந்து இதில் வராது, 7 உறுப்புகளில் வராது, சரிங்களா?
அது அவங்களுக்கு சைஸ் வித்தியாசத்தில் போடாது.
ஆமாம், ஆனால் உறுப்புகளில் இது இல்லை மூக்கு படுறது. அதனால் நெற்றி, 2 கைகள், அதே போல் 2 முட்டிகள், 2 கால் விரல்கள், இந்த 7 தான் வந்து சொல்லப்படுது. இதில் வந்து சஜிதாவில் வந்து சஜிதா சஹு அப்படிங்கிறது இருக்குது. சஜிதாவில் இன்னொன்று வந்து தொழுகையில் நம்ம செய்கிற சஜிதா, இதெல்லாம் சஜிதா சஹு மறந்துருச்சுன்னு சொன்னால் 2 ரக்காத் அதிகமாக சஜிதா செய்வோம். அதே போல் சஜிதா திலாவா, அதாவது குரானில் வந்து சஜிதாவுடைய வசனங்கள் வரக்கூடிய நேரத்தில் சஜிதா செய்கிறது. அதே போல் சஜிதா சுக்குர் இருக்குது, அதாவது நன்றிக்கான சஜிதா, ஏதாவது விபத்துகள் நடக்கக்கூடிய நேரத்துலையோ அந்த மாதிரி நேரத்தில் சஜிதா சுக்குர் செய்கிறது, அல்லாவுக்காக சஜிதா சுக்குர் செய்யக்கூடிய. இந்த மூன்றுக்குமே வந்து துவா என்ன அப்படின்னு சொன்னால் ஒரே துவா தான். நம்ம சஜிதா தொழுகையில் என்ன துவா செய்கிறோமோ அதுதான். இதல்லாத அதிகப்படியாக சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா சில துவாக்கள் ஓதுவாங்க, அது இல்லை. அதே போல் தஷஹுத்னு சொன்னால் அதுக்கு பிறகு அத்தஹியாத்தில் அமரக்கூடிய நேரத்தில் அதுவும் என்னது தான், ருக்குன்களில் உள்ளது தான். 2 சஜிதாக்கு மத்தியில் அமர்றோம்ல, 2 சஜிதாக்கு மத்தியில் அமர்றதும் ருக்குன்களில் உள்ளது. அதே போல் நிதானமாக செய்கிறது, இது எல்லாத்தையுமே நிதானமாக செய்கிறது. அதே போல் ஷஹாதா ஓதுவது, கடைசியில் தஷஹுத்துக்கு பிறகு அந்த ஷஹாதா அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி ஓதுவோம்ல, அது பின்ன சலாம் கொடுக்கறது. சலாம் கொடுக்காம ஒருத்தர் எந்திரிச்சிட்டார், சலாம் கொடுக்காம ஒருத்தர் தொழுகையை முடித்து எந்திரிச்சு போயிட்டார் அப்படின்னு சொன்னால் அவர் அதை செய்யணும், அவர் மீட்டணும். மீட்டக்கூடிய நேரத்தில் சஜிதா சஹு செய்யணும், மறதிக்கான சஜிதா சஹு செய்யணும். அடுத்ததாக வந்து மக்ரூஹ். இதில் வந்து மக்ரூஹை பொறுத்த வரைக்கும் மக்ரூ அப்படின்னு சொன்னால் வெறுக்கத்தக்கது, தொழுகையில் வந்து வெறுக்கத்தக்க காரியங்கள். இது வந்து தூண் இல்லை, இதை நம்ம விட்டாலும் திரும்ப செய்யணும் அவசியம் இல்லை, ஆனால் இது வெறுக்கத்தக்கது. இது என்ன அப்படின்னு சொன்னால் தலை பார்வைகளை திருப்புறது, பார்வைகளை அங்கே இங்கே திருப்புறது வந்து வெறுக்கத்தக்கது. வானத்தை பார்க்குறது ஹராம், நான் அதை வந்து போன கிளாஸில் சொன்னேன். வானத்தை பார்க்குறது வந்து ஹராம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய பார்வைகள் பறிக்கப்படுறதை அவங்க பயப்பட வேண்டாமான்னு கேட்குறாங்க. அதே போல் வீணான செயல்களை செய்கிறது, சில நேரத்தில் வாயில் ஏதாவது சாப்பாடு இருந்துச்சுன்னா வந்து தொழுகையில் சாப்பிட்றது. அதே போல் ஃபோனில் வந்து ஃபோன் கால் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் எடுத்து இப்படியே வச்சு கட் பண்ணுறது அது இல்லை. அது இல்லாமல் தேவையில்லாமல் எடுத்து எதையாவது பார்த்து சில பேர் மெசேஜ்லாம் அனுப்பிடுவாங்க, ஐ ஆம் அட் ப்ரேயர் அப்படின்லாம். இந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வீணான செயல்கள்
அந்த மாதிரிலாம் யாரும் செய்வாங்க?
செய்கிறாங்க. அல்லான்னு சொல்கிறேன், நான் பார்த்துருக்கேன். எடுத்து அந்த குயிக் மெசேஜ் இருக்குதுல்ல, குயிக் மெசேஜ்னு சொல்லி நீங்கள் ஃபோனை கட் பண்ணணும்னு சொன்னால் எடுத்து அதில் கிளிக் பண்ணலாம், ஐ ஆம் அட் மீட்டிங் அப்படின்னு சொல்லி அதை இப்படி கிளிக் பண்ணி இப்படி மீட்டிங் அப்படின்னு வைக்கிறாங்க. அதுபோல்
ஒரே ஓட்டி வரும் அப்படி செஞ்சா.
அதே போல் தேவையில்லாமல் அசைதல், தேவையோடு அசைகிறது இருக்குல்ல, ஏதாவது வருது இப்படின்னு தேவையில்லாமல் அசைதல். சில பேர் வந்து இங்கே சவுதிகள் கூட பண்ணுவாங்க, இந்த மாதிரி கைகளை வந்து விரித்து விட்டுறது,
அதான் கையை கட்டுறாங்க.
இது மாதிரிலாம் பண்ணுவாங்க.
கையை கட்ட எப்பவும் தொங்கி தான் கிடக்கு.
சில பேர் கையை கட்டாம அப்படியே நிக்கிறாங்களா? அது
அது வந்து மதுகபோடு உள்ளது, மதுகபோடு உள்ளது.
மதுஹப் உள்ளது.
அதே போல் இடுப்பில் கை வைக்கிறது, இடுப்பில் கை வச்சு நிற்கிறது. போன கிளாஸ்லேயே சொன்னேன், இடுப்பில் கை வச்சுட்டு முடியலைன்னா உட்காந்து தொழணும். ஆனால் இடுப்பில் கையை வச்சுட்டோ அல்லது செவத்தில் சாஞ்சிக்கிட்டோ என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. கண்களை என்ன செய்யக்கூடாது, மூடக்கூடாது. தொழுகையில் வந்து கண்களை என்ன செய்யக்கூடாது, மூடிக்கிட்டே தொழக்கூடாது. அதே போல் வாஜிபாத்துகள் இதை விட்டால்
கயிறை கட்டிக்கிட்டு தொழுகிறது ரசூல்லா கூடாதுன்னு கயிறை கட்டிக்கிட்டு தூங்காம நின்றுக்கிட்டு இருக்கிறதா, தூங்காம இருக்கிறதுக்காக கயித்தை கட்டிக்கிட்டு ரசூல்லா தடை பண்ணிருக்காங்க.
சாஞ்சி சாஞ்சி அது
உட்காந்து தொழுதுல படுத்துக்கிட்டு தொழுது.
உட்காந்துல இல்லைன்னா படுத்தலாம். வாஜிபாத்துகளை பொறுத்த வரைக்கும் தக்பீர் சொல்கிறது, அதே போல் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா சொல்லி அதில் வந்து ரப்பனா வலக்கல் ஹம்து, இதில் அதிகப்படியாக ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபி. இது ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. யார் இது சொன்னீங்க அப்படின்னு கேட்டாங்க ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது. அப்போது யாருமே எந்திரிக்கலை, ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் கடைசி ஒருத்தர் எந்திரிச்சார். ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உன்னுடைய அந்த துவாவை எடுத்துகிட்டு போகிறதுக்காக வானவர்கள் போட்டி போடுறதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதிகப்படியாக அதை வந்து சொல்லிக்கிறது நல்லது. அதே போல் தஷஹுதில் வந்து ஓதுறது, அதே போல் கைகளை வந்து இடது கையில் வைப்பது, இடது கையை பிடிக்கிறது, வலது கையால் இடது கையை பிடிக்கிறது. இது வந்து இமாம்கள் எந்த அளவுக்கு கவனிச்சிருக்காங்க பாருங்கள். இடது கையை வலது கையால் பிடிக்கிறதா அல்லது இடது கையால் பிடிக்கிறதா அப்படிங்கிறதுலையும் சொல்கிறாங்க. இடது கையை வலது கையால் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்களை பொறுத்த வரைக்கும் முபுத்திலத்துன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து முறிக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் வேணும்னே பேசுகிறது. முன்னாடி ஒரு காலம் இருந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்தில் தொழுகையில் பேசிக்கொள்வாங்க, தொழுகையிலேயே என்ன செய்வாங்கன்னா பேசுவாங்க. அப்புறம் ஒரு காலம் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சாங்க. அபிசீனியாலேருந்து மக்கள் வருவாங்க, வந்துட்டு இவங்க தொழுதுட்டு இருப்பாங்க, மக்கா மதீனால மக்கள் தொழுதுட்டு இருப்பாங்க. அபிசீனியாலேருந்து புதுசாக முஸ்லீம்கள் வருவாங்க, வந்துட்டு இவங்களும் அஸ்ஸலாமு அலைக்கும் தக்பீர் கட்டிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா இப்படிலாம் கேட்பாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அது என்ன செய்யப்பட்டது, தடை செய்யப்பட்டுருச்சு. அதனால் வேண்டுமென்றே பேசுவது என்ன தடை செய்யப்பட்டது. அதே போல் உடல் முழுவதையும் திருப்புவது, ஏதாவது ஒரு தேவைக்காக உடலை திருப்புறது இல்லாமல் உடலை முழுமையாக கிப்லா விட்டு திருப்புறது என்ன செய்யும், தொழுகை என்ன செய்யும், முறித்து விடும். இதை முதல்ல இருந்தே தொழணும். விட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ரக்காத்து மட்டும் இல்லாமல் முதல்ல இருந்தே தொழணும். அதே போல் காற்று பிரிதல், இது வந்து உதுவை முறிக்கும். உதுவை முறிச்சிருச்சுன்னு சொன்னால் தொழுகையும் முறிச்சிரும். அதிகப்படியாக அசைதல், அதே போல் சிரிப்பு, சிரிப்பு வந்து சத்தமிட்டு சிரிப்பது அப்படின்னு சொல்கிறாங்க, சத்தமிட்டு சிரிப்பது. அதே போல் நிலை, ருக்கு, சுஜூத் வேண்டுமென்றே அதிகப்படுத்துதல். நான் வந்து ரெண்டு சஜிதா செய்யணும், மூணு செஞ்சால் தப்பா அப்படின்னு சொல்லி 3 சஜிதா செய்கிறது. அல்ல இதே மாதிரி எதை அதிகப்படுத்தினாலும் என்ன செய்யும், அது வந்து என்ன செய்யும், தொழுகையை முறிக்கும்.
அது மதப்பு புக்கில் சிரிச்சுக்கிட்டே தொழுகையை முடிச்சா அது தொழுகையில் சேர்ந்துருன்னு தான் சொல்கிறாங்க.
எப்படி எப்படி?
அத்தையாத்துல இருந்து முடிஞ்சிட்டு அத்தையார் ஓதி முடிச்ச உடனே ஹான்னு சிரிச்சிட்டாலே தொழுகை அதோட தஸ்லீம் கிடையாது.
ஆஹா ஆ ஆ தஸ்லீம் இல்லை, திரும்ப திரும்ப.
அது தொழுகை அதோட ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த மாதிரி மதஹப் சட்டத்தில் எழுதியிருக்கு.
ஓ ஓ சரி,
சிரிக்கலாம்.
தக்பீர் கட்டுறது கை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி
அதுதான் நான் சொன்னேன். இதில் வந்து அது இங்கே வந்து என்ன சண்டை அப்படின்னா, நெஞ்சில் கட்டுறதா இங்கே கட்டுறதா வயிற்றுல கட்டுறதான்னு சண்டை. ஆனால் இமாம்களுக்கு மத்திய
வயிற்றுக்கு மேலன்னு இருக்கு. வயிற்றுக்கு மேலன்னா வயிற்றுக்கு மேலையா இல்ல வயிற்றுக்கு மேலையா?
வயிற்றுக்கு மேலேன்னு வரல,
வயிற்றுக்கு மேல இருக்கிறத வந்து எப்படின்னா வயிற்றுக்கு மேல வைக்கிறதா இல்ல வயிற்றுக்கு மேல நெஞ்சில வைக்கிறதா?
வயிற்றுக்கு மேலேன்னு அந்த ஹதீஸில் இல்லை, சரிங்களா? வயிற்றுக்கு மேலேன்னு இல்லை, கைகளை வந்து நெஞ்சுக்கும் வயிற்றுக்கும் மத்தியில் ரசூலுல்லாஹி வந்து கெட்டுனது. நீங்கள் வந்து இப்படி பிடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இடது கையை மணிக்கட்டு இப்படி தான் பிடிக்கிறதுல வருது. அதான் அந்த அவங்க வந்து எதில் கருத்து இது பண்ணுறாங்க, எப்படி பிடிக்கிறது அப்படின்னு. இதில் சரியானது என்ன சொல்கிறாங்கன்னா, இடது கையை எப்படி பிடிச்சிங்கன்னா வலது கையால் இங்கே தான் நிற்கும், இங்கே போகாது, இப்படி பிடிக்க முடியாது. இப்படி கைகளை வந்து நடுத்தரமாக, நெஞ்சுக்கு இப்படியும் இல்லாமல் வயிற்றுலையும் இல்லாமல் நடுவாக வைக்கிறது வந்து அது அந்த செய்தியில் அப்படி தான் சொல்கிறாங்க. அதே போல் இமாமை வந்து வேண்டுமென்றே முந்துதல், இதுவும் என்ன செய்யும், தொழுகையை வந்து முறிக்கக்கூடிய காரியம். தொழுகையை வந்து இமாம் போகிறதுக்கு முன்னாலேயே நாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஓதி முடித்த உடனே ஒரு கூ போயிடுவாங்க, வரதானே போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுவும் என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது. அடுத்ததாக வந்து எல்லாம் சொல்லிட்டேன். சஜிதா சஹு வந்து கொஞ்சம் பெருசாக கடைசி சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ், டைம் இருந்துச்சுன்னா. இஷாரா அசைத்தல், அசைத்தலை பொறுத்த வரைக்கும் விரல் அசைத்தல் இது வந்து பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டில். என்ன
ஐயோ,
இதில் வந்து அசைத்தல் அப்படிங்கிற கருத்துலேயும் நிறைய உலமாக்கள் இருக்காங்க, நீட்டி வைக்கிறதுலையும் நிறைய உலமா. அசைத்தல்ங்கிற கருத்தில் மாலிக், இமாம் ஹம்பலி, அதே போல் சில ஷாஃபி இமாம்கள், அதே போல் இப்னுல் கையூம் அல் ஜௌசியா, ஷேக் அல்பானி, அதே போல் இப்னு பாஸ், இப்னு உசைமீன், அபுதாவுத், நசாய், அஹ்மத் போன்ற பெரும்பாலான அறிஞர்கள் அசைத்தல் அப்படிங்கிற கருத்தில் இருக்கிறாங்க. நீட்டல் அப்படிங்கிற கருத்தில் ஹனஃபி, அதே போல் மோஸ்ட்லியான ஷாஃபி இமாம்கள், அதே போல் கொஞ்சம் மாலிக் இமாம்கள், இப்னு ஹசம் போன்றவர்கள் இருக்கிறாங்க. இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீட்டக்கூடியவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அசைத்தல் அப்படிங்கிற அந்த ஹதீஸில் வந்து ஒருத்தர் வாராரு, சாயிதா அப்படிங்கிறவர் ஒருத்தர் வாரார். அந்த அவர் வந்து நம்பகமானவர் தான், சாயிதா அப்படிங்கிறவர் நம்பகமானவர் தான். ஆனால் மற்ற ஹதீஸ்கள் எல்லாமே நீட்டல் சம்பந்தமாகவே வந்திருக்கு. இவர் ஒரு ஆள் தான் என்ன செய்கிறாரு, அசைக்கிறத பற்றி ஹதீஸ் சொல்கிறாரு, அதனால இதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி தான் அந்த நீட்டக்கூடியவங்க ஹதீஸ் வைக்கிறாங்க. ஆனால் ஹாஃபில் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி சொல்கிறாரு, அவர் ஒருத்தராக இருந்தாலும் அவர் நம்பகமானவர், ஒருத்தராக இருந்தாலும் அவர் நம்பகமானவர் தான், அவருடைய செய்தியை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு ஹதீஸ் தான் இருக்குது விரல் அசைத்தல்.
ஏற்றுக்கொள்ளணும்.
நபிசுல்லாசமே
மொத்த விரலுக்கே நீட்டுறதுக்கு அசைக்கிறதுக்கும் அந்த ஒரு ஹதீஸ் தான் இருக்குது.
ம் இல்லை இல்லை, நிறைய ஹதீஸ் இருக்குது, நிறைய ஹதீஸ் இருக்குது, ஏகப்பட்ட ஹதீஸ் இருக்குது.
வேற ஹதீஸ் எதுவும் இல்லை.
அசைக்கிறதுக்கும் இருக்குது, இஷாராக்கும் இருக்குது,
நீட்டினதுக்காண்டி ஒரு ஹதீஸும் நான் கேள்விப்பட்டேன்.
இருக்குது.
விரல் அசைக்கிறதுக்கு ஒரு ஆட்டி இஷாரா அந்த போர்வை அசைகிற அளவுக்கு அவங்க விரல் அசைச்சாங்க.
இல்லை இல்லை, அதை ஒரே போர்வையில் அசைத்தல்ங்கிறது அது ஒன்று தான்.
அந்த ஒரு ஹதீஸ் தான் இருக்குது.
இல்லை இல்லை, அதை தாண்டி ஏகப்பட்ட ஹதீஸ் இருக்குது, ஏகப்பட்ட ஹதீஸ் இருக்குது.
இல்ல ஆதாரம் ஃபுல்லா நல்ல ஆதாரபூர்வமான ஹதீஸ் இது ஒன்று தான் இருக்குது.
ஆமாம், ஆதாரபூர்வமான செய்தி. ஆமாம், இல்லை இல்லை, ஆதாரபூர்வமான செய்தி இருக்குது, அதான் இருக்குது.
ஒரு வீடியோல மக்கா இமாமே வந்து விரல் அசைக்கிற மாதிரி வீடியோலாம் வருது.
விரல் அசைக்கிறது தான் சரியான ஹதீஸ்.
அதான் சொன்னேன், விரல் அசைக்கிறது தான் ஏற்றமான கருத்து. ஆனால் ரெண்டுக்குமே ஹதீஸ் இருக்குது, சரிங்களா? நான் வேணும்னாலும் அனுப்பி தரேன் இன்ஷா அல்லாஹ். அதே போல் குர்துபி, இமாம் குர்துபி அவங்க சொல்கிறாங்க இது ரெண்டுமே வந்து சரியானது தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இமாம் சன்னானி அவங்க ஒரு ஹதீஸ் கலை அறிஞர், அவங்க சுபுலு சலாமில் சொல்கிறாங்க இரண்டுமே வந்து ஏற்கத்தக்கது. ஒருத்தர் வந்து நீட்டி தான் வைக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது வந்து தவறு இல்லை, இவன் வந்து நீங்கள் இது பண்ணுறது தவறுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அதுக்கும் செய்திகள் இருக்குது, சரிங்களா? ஆனால் இவங்க சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை அதாவது ரெண்டு விதமாக புரியப்படும். அதான் சொன்னேன், இமாம்களுக்கு வந்து இது தெரியாமல் இல்லை. இப்போ சொன்ன இமாம்கள் எல்லாருமே வந்து ஏதோ தெரியாமல் அப்படி சொன்னதில்லை. அந்த வார்த்தைக்கு வந்து ரெண்டு அர்த்தம் இருக்குது. போர்வை போத்திருந்தப்போ அசைஞ்சது போல் நான் பார்த்தேன்னு சொல்கிறது ஒரு செய்தி, யாரையோ அழைப்பதை போல் அசைத்து கொண்டிருந்தேன்னு சொன்னது ஒரு செய்தி.
அதான்
அதுதான் நான் சொன்னேன், யாரையோ அழைப்பது போல் அசைச்சு கொண்டிருந்தேங்கிறது ஒரு செய்தி, இஷாரா செய்கிறது இன்னொரு செய்தி.
எப்படி
அது வந்து இந்த செய்தி இல்லை.
அந்த செய்தி இதுதான் ஆத்தனிக்கான செய்தி.
இல்லைங்க,
யாரை அழைப்பது போல போர்வை எப்படி
இல்ல, நீங்க எல்லாத்தையுமே என்னென்ன நிறைய இருக்குன்னு சொன்னீங்கல்ல,
ஆதாரத்தோட போட்டாங்க.
ஆமாம்,
எல்லா ஹதீஸுமே கம்பேர் பண்ணி போடுங்க.
எவ்வளவு தடியான போர்வை, அந்த குளிர் நேரத்துல அவ்வளவு ஹெவியான போர்வை அதுவே மூவ் ஆகுதுன்னு போடுறாங்க.
ம்,
குளிர் ஜாஸ்தியாக இருந்துச்சோ?
அதுதான் நான் சொல்கிறேன்.
அப்ப அந்த
இல்ல எப்படின்னா, இப்ப எனக்கு வந்து நான் ஆதாரத்தோட ஒரு இதை நான் பார்த்துருக்கேன், புகையில பசங்க அசைத்தார்கள் அப்படின்னா
குளிர் ஜாஸ்தியா, ரசூல்லாவுக்கு குளிர் ஜாஸ்தியா, ரசூல்லா குளிர் ஜாஸ்தியா?
இல்லை, அது இல்லை.
ரசூல்லா எவ்வளவு ஸ்ட்ராங்கான மனிதர் தெரியுமா? அவங்களுக்கு குளிர் ஜாஸ்தி.
சரி, அதான் இதுதான், இது வந்து நான் எடுக்கக்கூடாதான் இருந்தேன். ஆனால் இப்படி சொல்கிறாங்க, இப்படி செய்திகள் இருக்குது, தெரிஞ்சு கொள்ளணும்.
எந்த வயசுலையும் யுத்தம் குதிரையில போய் யுத்தம் பண்ற ரசூல்லா அவங்களுக்கு குளிர் ஜாஸ்தியா?
இப்போ வந்து நாம் பேசுகிற மாதிரி இந்த தமிழில் ஹதீஸை படிச்சுக்கிட்டு சொல்கிற ஆட்கள் இவங்க கிடையாது.
கையாடுது.
இமாம்கள் வந்து நாம் தமிழில் படிக்கிறோம், இந்த இதுக்கு வந்து அந்த இலக்கண அடிப்படையில் என்ன அர்த்தம்ங்கிறது நமக்கு தெரியாது. தெரிஞ்ச இமாம்களுக்கு மத்தியிலேயே கருத்து வேறுபாடு இருக்குது. அதனால் இதை வந்து நாம் வந்து சும்மா தமிழில் ஹதீஸை படிச்சுட்டு பேச முடியாது, சரிங்களா? இதான் நான் சொன்னேன், அது அரபு வசனத்துக்கு ஒரு வார்த்தைக்கே பல அர்த்தங்கள் இருக்கும். அதை வச்சு அவங்க வந்து மாறுபடுறாங்க. இது ஒரு இஃப்திலாஃப், கருத்து வேறுபாடு, இஸ்லாத்தினுடைய அழகு இது, சரிங்களா? மற்ற மதங்களையோ மார்க்கங்களையோ எடுத்துக்கிட்டால் கருத்து வேறுபாடே படமாட்டாங்க, ஏன்னா படிக்க மாட்டாங்க, சரிங்களா?
இது கான்ட்ரவர்சியலா இருக்கு. மதவுக்கு ஹதீஸே கிடையாது. அவங்க இப்படி ஆட்டிட்டு அசதெல்லாம் எல்லாம் இப்படி மடக்குறாங்க. அதுக்கு ஒரு ஹதீஸுமா இருக்கு.
அதுக்கு கிடையாது. அது நான் சொல்கிறேன், அதை நான் சொல்கிறேன். என்னென்னா, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு தூக்கி இறக்குவாங்க, அதுக்கு ஆதாரமே இல்லை. எப்போ நம்ம அத்தஹியாத்தில் உட்கார்றோமோ அன்றையிலிருந்து ஆரம்பிச்சிடும். அப்போ இருந்தே அத்தஹியாத்தில் உட்கார்ந்த உடனே ஓத ஆரம்பித்த உடனே கையை உயர்த்தணும் அல்லது அசைக்கிறது, இந்த இதுதான்.
ஜமாத்துல
ஆனால் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு உயர்த்தி இறக்குறது வந்து ஆதாரம் எதுலேயுமே இல்லை, பலகீனமான ஹதீஸில் கூட இல்லை. அடுத்ததாக வந்து ஆமீன் சொல்கிறத பொறுத்த வரைக்கும் இமாம் வந்து சொன்னாதான் அவரை போல் சொல்லணும். இமாம் வந்து ஆமீன் சொன்னார் அப்படின்னு சொன்னால் அவரை போல் நாம் என்ன செய்யணும், சொல்லணும். ரசூலுல்லாஹி சொன்னாங்க, யாருடைய ஆமீன் வந்து இமாமுடைய ஆமீனோட ஒத்து போகுதோ அவருடைய பாவங்கள் வந்து மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இமாம் வந்து ஆமீன் சொல்லலை அப்படின்னு சொன்னால் நாம் சத்தம் போட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி இமாம் ஷவுகானி சொல்கிறார். அதே போல் துவாவை பொறுத்த வரைக்கும் தொழுகைக்குள்ள, தொழுகைக்கு வெளியே இல்லை, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த சொல்லித்தராத எல்லா துவாக்களையும் என்ன செஞ்சுக்கலாம், தொழுகையில் நாம் கேட்டுக்கலாம். கேட்கக்கூடிய இடங்களில் சிறப்புக்குரியது வந்து சஜிதா, சுஜூது, அதே போல் அத்தஹியாத். அத்தஹியாத்துலேயும் என்ன செஞ்சுக்கலாம், நிறைய துவாக்களை கேட்டுக்கொள்ளலாம். அதே போல் இன்னொன்று இமாம் ஷவுகானி கொண்டு வராங்க. ஒருத்தர் வந்து லொஹருக்கு முன்னால் மயங்கிட்டார், லொஹர் டைம் முடிஞ்சு அசர் பாங்குக்கு பிறகு முழிக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கு என்ன இல்லை, இந்த வக்து வந்து கடமை இல்லை, அவர் தொழகணும்னு அவசியம் இல்லை. தொழுதா நல்லது, சிறப்பு, ஃபதுல், அதில் இது இல்லை. ஆனால் அவருக்கு மேலே அது கடமை இல்லை, சரிங்களா? ஏன்னா அவர் அந்த நிலையில் அவர் மயக்கத்தில் இருந்தார். மயக்கமானவர்கள், குழந்தைகள், இவர்களுக்கு வந்து என்ன செய்ய அந்த கடமை கிடையாது தொழுகையில் பொதுவாகவே. அதே போல் ஆடையும் மடித்து வைக்கக்கூடாது அப்படிங்கிற செய்தி ரெண்டு செய்தி கொண்டு வராங்க. ஒன்று வந்து முடியை வந்து கெட்டி வைக்கிறது, முடியை கட்டி வைக்கிறதும் ஆடைகளை மடித்து வைக்கிறதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, தொழுகையில் தடை செஞ்சாங்க. அதாவது முடியை வந்து மற்ற நேரங்களில் கட்டி வைக்கலாம், தொழுகையில் என்ன செய்யக்கூடாது, கட்டி வைக்கக்கூடாது. அதாவது ஆடைகளை என்ன செய்யக்கூடாது, தொழுகையில் மடக்கி வைக்கக்கூடாது. இப்போ என்னென்னா ரெண்டு செய்தி வருது. ஒன்று வந்து சில பேர் வந்து பேண்ட்டு வந்து கரண்டைக்கு கீழே போடுவாங்க, கரண்டைக்கு கீழே போட்டிருப்பாங்க, அது ஒரு தப்பு. கரண்டைக்கு கீழே பொதுவாகவே போடக்கூடாது. அதே போல் அதாவது தொழுகைக்கு வரும்போது கரண்டைக்கு மேலே மடித்து விடுவாங்க, இது ஒரு தப்பு. ரெண்டு தப்பு செய்கிறாங்க. ஒன்று வந்து கரண்டை கீழே அணிகிற பொதுவான தப்பு, மடக்கி விடுறது வந்து ரெண்டாவது தப்பு. அப்போ இது ரெண்டையுமே செய்யக்கூடாது. ஒன்று என்ன செய்யணும்னு சொன்னால் அதை கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு மடக்கி விடாமல், இப்போது சட்டையை கூட என்ன செய்யணும், மடக்கி விடாமல் தொழுறது சிறந்தது அப்படின்னு சொல்லி இமாம் ஷவுகானி சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அதாவது வசல்லு கமா ராய்த்து 3 சல்லி, அதாவது என்ன எப்படி எவ்வாறு தொலை கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுங்கள் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கடைசியாக தொழுகைக்காக பள்ளிக்குள்ளே நுழையக்கூடிய நேரத்தில் ஒரு துவா இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சது தான், அப்படி தானே? அல்லாஹ் மஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மத்திக்க சலவாத் சொல்லி அதை சொல்கிறது. அதே போல் தொழுகைக்கு பள்ளிவாசல் விட்டு வெளியே வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் மின் யஸ்அலுக மின் ஃபதலிக்க அப்படிங்கிற துவா. பள்ளிவாசலுக்குள்ளே போன உடனே 2 ரக்காத் காணிக்கை தொழுகை அப்படிங்கிறது, தஹியத்துல் மஸ்ஜித்னு சொல்லக்கூடிய காணிக்கை தொழுகை இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மிம்பரில் ஜும்மா குத்துபாக்கு நிற்கக்கூடிய நேரத்தில் கேட்டாங்க, அசல்லைத்த யா ஃபுலான், வந்தவர் ஒரு மனிதர் வந்தார், உட்கார்ந்துட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன் பண்ணி கொண்டிருக்கிற நேரத்தில் அவர் வந்து தொழுதீங்களா, சல்லைத்த யா ஃபுலான், நீங்கள் தொழுதீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், இல்லை அப்படின்னு சொன்னார். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உசல்லி ரக்காத்தைன், 2 ரக்காத்துகள் தொழுத்துட்டு உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு செய்தியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒரு பள்ளிக்கு சென்றாலும் தொழாமல் உட்கார வேண்டாம், 2 ரக்காத் தொழாமல் உட்கார வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு கட்டளை போல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், தொழுதுட்டு தான் உட்கார என்ன செய்யணும், முயற்சி செய்யணும். அவ்வளோதான். இன்ஷா அல்லாஹ். ஏதாவது சந்தேகம் இருந்தால்.
கடைசி இருப்புங்க, கடைசி இருப்பு உட்கார்றோம்ல அத்தகைய கடைசி நாலாவது ரக்காத்து
ம் ஆமாம், அது வந்து அது இதில் இல்லை. அது வந்து ரெண்டாவது ரக்காத்தில் உட்காரும்போது காலில் உட்காரணும், நாலாவது ரக்காத்தில் வந்து தரையில் உட்காரணும்.
ம்.
இருப்பு வந்து ஆமாம்,
அது என்னன்னா நம்ம சின்ன பிள்ளைல அந்த பழகலை, இப்போ உட்கார முடியல.
பழகலை. நான் உட்கார முடியலைன்னா பிரச்சனை இல்லை, அதுதான் சொன்னேன்.
பிரச்சனை இல்லை. ஆ.
உட்கார யாரால முடியலை, தொழுகையில் கூட நிற்க முடியலைன்னா கூட உட்காந்துக்கலாம். அப்படி உட்கார முடியலைன்னா கூட இருப்பில் காலில் வந்து என்ன செஞ்சுக்கலாம், உட்கார்ந்து கொள்ளலாம். அதே போல் சஜிதா பண்ணக்கூடிய நேரத்தில் காலை வந்து நட்டு வைக்கணும். விரல்களை என்ன செய்யணும்னு சொன்னால் நட்டு வைக்கணும், மடக்கக்கூடாது. இப்படி நட்டு வைக்கிறது தான். அதே போல் சஜிதாலையும் வந்து சாரி தஷஹுதில் அத்தஹியாத்தில் உட்காரக்கூடிய நேரத்தில் வலது காலை மடக்கி வைக்கணும். விரல்களை வலது கால் விரல்களை மடக்கி வச்சுக்கிட்டு இருப்பை வந்து காலில் இடது காலில் வச்சுக்கொள்ளணும், அல்லது கீழே வச்சுக்கொள்ளலாம்.
இந்த இருப்புலேயே அப்படிதானே உட்காரணும்.
எதில்?
இருந்தாப்புல இந்த ரெண்டு
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரே இதுதான். ஆமாம், காலில் உட்கார்றது.
அப்புறம் அந்த பெருநாள் தொழுகை இருக்குல்ல, முதல்ல 7 தக்பீர், அப்புறம் 5 தக்பீர்.
ம் இது ஆமாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஆமா.
ஏன்னா வந்து நீ வந்து ஜனாசா தொழுகை இருக்குது, ஈதுடைய தொழுகை இருக்குது.
இல்ல அந்த தக்பீர் வந்து நம்மளும் அதே மாதிரி அல்லாஹ் அக்பர் கையை உயர்த்தி சொல்றதுதான்.
அதான் சொல்கிறேன்ல, அது வந்து இது பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். அது ஈது தொழுகை, ஜனாசா தொழுகை, ஹவுஃப் பயம் சம்மந்தப்பட்ட தொழுகை, அதே மாதிரி சுருக்கி தொழுகிறது, சேர்த்து தொழுகிறது, மலை தொழுகை, இதெல்லாமே இருக்குது இன்ஷா அல்லாஹ்.
மலை தொழுகை.
அதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பாங்க சொல்லிட்டுயா? ம் சரி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.